அடுத்தது பாருங்க, சென்னை ஆகஸ்ட் 21. நீ அரியணை ஏறும் நாள் வரும், நேர்மையான தலைவனுக்கு நீதான் எடுத்துக்காட்டு. விஜய் அவர்களுக்கு தாயார் சோபனா அவர்கள் சந்திரசேகர் அவர்கள் வாழ்த்து. சென்னை ஆகஸ்ட் 21 மதுரையில் நடைபெறும் தவெக மாநாட்டையொட்டி கட்சித் தலைவர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அவரது தாயார் சோபா அவர்கள் சந்திரசேகர் தந்தை அவர்கள் வெளியிட்டுள்ள ஆடியோவில் கூறியிருப்பதாவது: வணக்கம். மகத்தான வரலாறு கொண்ட மதுரை உன் கழக மாநாட்டை ஆசிர்வதிக்கட்டும். உன் மக்கள் பணி செய்ய தமிழ்நாடு உன்னை வரவேற்கட்டும். திரையில் உன்னை பார்த்து வாழ்த்திய தாய்மார்கள், தம்பி தங்கைகள் உன் அரசியல் வெற்றிக்கும் துணை நிற்கட்டும். முதல் மாநாடு உன் பலத்தை காட்டியது. மதுரை மாநாடு உன் படைபலத்தை காட்டுகிறது. வரவிருக்கும் தேர்தல் உன்னை இமாலய வெற்றியை காட்டும். நீ அரியணை ஏறும் நாள் வரும், அது உன் தொண்டர்களின் திருநாள். உன்னை தளபதியாக கொண்டாடும் மக்களின் நம்பிக்கையை நிறைவேற்று. உன்னை பெற்ற பெற்றோரை என்று உங்கள் முதல் ஆசி உண்டு. தமிழக வெற்றி கழகம் தடைகளை வெல்லும் கழகம் என்றும் காட்டு, அதாவது வெல்லும் கழகம் என்று காட்டு. நேர்மையான தலைவன் என்பதற்கு நீ எடுத்து காட்டு. உன் வெற்றிக்கு வானமே இல்லை. வாழ்த்துக்கள் விஜய் அவர்கள். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்த யூடியூப் சேனல் மூலியமாக மிதிலி ரமேஷ் அவர்களின் மனைவி நான் சொல்கிறது என்னன்னா, நாட்டுக்கு யார் செஞ்சாலும் திமுகவோ அதிமுகவோ தேமுதிகவோ தவெகவோ யார் வந்தாலும் 2026 ஒரு நல்ல ஆட்சியாக வரணும். இந்த ஒரு 2025 இருந்த பிடிச்ச பீட சனி எல்லாம் ஒழிஞ்சு வர 2026 எங்கள் வீட்டுக்காரர் 26 அன்னைக்கு இறந்துருக்கிறார். அது ஒரு நல்ல ஒரு நாளாக அமையணும். அவர் அந்த ஒரு ஆட்சி ஒரு நல்ல ஆட்சியாக அடுத்த 2026 தேர்தலில் நிற்கிறவங்க அனைத்து தேர்தலில் நிற்கிறவங்க அனைத்து பேரில் யாராவது ஒரு வெற்றி வாகை சூடணும். அந்த வெற்றி வாகை சூடுறவங்க நல்ல ஒரு ஆட்சியை நல்ல ஒரு துணிவாக இருந்து செயல்படணும் சொல்லி இந்த யூடியூப்பில் வாய்ப்பு கொடுத்த எனக்கு மிக்க நன்றி. நான் சொல்கிறது நல்ல ஒரு அரசியலை, நல்ல ஒரு சுற்றுப்புறமாக, நல்ல ஒரு ஒயின் ஷாப் இல்லாத கடையாக, பாலியல் சின்ன சின்ன பசங்களை பலாத்காரம் பண்ணாத இதுவாக, எங்கேயும் ஒயின் ஷாப் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பாலியல் பலாத்காரம் பண்ணாத ஒரு நாடாக, ரவுடி, கொலை, கொள்ளை, திருட்டு, கஞ்சா இதெல்லாம் இல்லாத ஒரு நாடாக 2026 கண்டிப்பாக மாறணும். இத்துடன் இந்த உரையை முடித்துக்கொண்டு இந்த மாலை மலர் செய்தியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆர்.